அதை நிலைநிறுத்துறதுக்கு ஒரு தன்மை ஒரு ஆள் இருக்கணும். இந்த இடத்துல இதை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக வந்து நான் அர்ஜுனா வந்து டாக்டர் அர்ஜுனா வந்து இதுல வந்து செயல்பட்டு இந்த இதுகளை தட்டி கேட்டு எங்களோட உரிமை அதை வந்து நாங்கள் சாதாரணமாக ஒரு தரா நின்று நாங்கள் போடல ஒரு மேடையில பேசி இதை வண்டு கொண்டு போயே போயிடாது. அதை வடிவா தெரிஞ்சு கொள்ளுங்க. இதை அப்படி காய்ச்சி வெல்றையில் இது வந்து முக்கிய முக்கிய இடங்கள்ல வந்து அதுக்குரிய இதுகளை செய்து கதைச்சு தான் இதுகளை நிப்பாட்டலாம். அப்ப படிப்படியாக தான் ஒரு ஒரு பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு வாரு. நீங்கள் ஊக்கம் கொடுங்க, ஒத்தாசை விடுங்க. ஒத்தாசை ஊக்கம் கொடுத்தோன்னு சொன்னா அவரால் வெள்ளையிலும் மக்கள் எல்லாம் பின்னுக்கு நின்றுன்னு சொன்னா அரசாங்கமும் பயப்படும். உடனே இங்க பாரு, டாக்டர் அர்ஜுனாவுக்கு பின்னால தக ஊடகங்களும் மக்களும் எல்லாரும் பின்னுக்கு நிற்கிறோம். இப்படி ஒரு அரசியல் இதா அவர் வந்து அவ்வளோ இதா அவர்கிட்ட இது வந்து அவ்வளோத்துக்கு இதா இருக்குது, என்னன்னு சொல்றது, வீரியமானதா இருக்குது. உலகமே இன்றைக்கு திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்கு. அப்ப நாங்கள் செய்யாவிட்டா தங்கள் ஒரு பிரச்சனை என்று அரசாங்கம் பயப்படுற அளவுக்கு இவர் ஒரு அமைச்சு பதவியை அடுக்காட்டிக்கும் அமைச்சு பதவியை விட கூடிய கூடுதலான பவரா இருக்கிறார். இப்ப அதை நீங்க உயர்த்தோடும். நீங்க கெடுத்தீங்கன்னு சொன்னா எங்கடா இனம் இல்லையா அழியும். யோசிங்க அந்த எல்லா சகோதரர்களும்.
இன்னும் இன்னொரு கருத்துன்னா, அந்த வடமாகாணத்துல இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள்ல அரசியல்வாதிகள்ல வந்து யாருமே ஒரு வைத்திய கலாநிதி அர்ச்சுனா டாக்டர் மாதிரி ஒரு துணிவான ஒருத்தர் யாரும் இல்லை இப்ப கதைக்கிறதுக்கு. விளக்கு சரியானா? இது வந்து சிங்கள கட்சிகள், சிங்கள இருக்கிற இருக்கிற கட்சிகள் அவ்வளவு பேருக்குமே தெரியும், தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இது. அப்ப இதுல வந்து வடிவா நீங்க தெளிவா விளங்கி கொள்ளணும்.
ம்
நாங்க வந்து என்ன செய்ய உதவி செய்யாட்டியும் வந்து உபத்திரம் செய்யாம இருக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அப்ப ஒருத்தரை வந்து செய்யும் போது ஒருத்தருக்கு அவருக்கு வந்து நம்ம சப்போர்ட்டா இருக்கணும். விமர்சனங்களை தள்ளி வச்சு போட்டு இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி.
இப்ப நீங்க ஊடகங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா தம்பி, இப்ப ஊடகங்களை எடுத்துக்கொண்டோன்னு சொன்னா நீங்கள் ஊடகங்கள் எல்லாம் ஒருமுகப்பட்டு கொண்டு நீங்க ஒருமுகப்படுறேன் என்னென்னு ஒருமுகப்படணும். நீங்கள் காசை வேண்டி கொண்டு ஒருமுகப்பட இயலாது. நீங்கள் ஒருமுகப்படுறேன்னு சொன்னா நீங்க உங்களோட மனசால எங்கட தேசியம் என்ற அந்த இப்படியான பிரச்சனைகளை நீங்க கொண்டு வச்சு நாங்கள் தமிழர் எங்களை இப்படியெல்லாம் உங்களை வதச்சு கொண்டு இருக்கிறாங்க, எங்களுக்கான ஒரு இதுவரைக்கும் அந்த அதாவது சிங்கள பெரும்பான்மை இனத்தோட ஒப்படைக்க எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, எந்த அதிகாரமும் இல்லாத ஆக்களா இருக்கிறோம், ஒரு கீழ்நிலையில இருக்கிறோம், ஒரு தாவாரத்துக்கே இருக்கிறோம்ன்ற மாதிரி நினைச்சு கொள்ளுங்க. அப்ப நாங்கள் ஊடகம் எல்லாம் வந்து எங்களுக்கு உலக காலத்துக்கு பிறகு ஒருத்தர் உதவி செய்ய வாரான் பிறகு அதுக்கு பின்னால நாங்க நிக்கணும் இல்லாம நீங்கள் எல்லாம் வந்து காசுக்கும் பணத்துக்கும் நீங்க விலை போவியலா இருந்தேன்னு சொன்னா அப்புறம் என்ன ஒரு விபச்சாரம் தானே, ஊடக விபச்சாரம். அப்படி செய்யக்கூடாது நீங்க. ஏன்னா நாங்கள் வந்து சாதாரண இனமா இருந்து வர இல்லை, நாங்கள் அழிஞ்சிட்டோம். எங்கட இனத்துல உங்களுக்கு தெரியாது, இன்றைக்கு எங்கட இலங்கையில வந்து இந்த போரால அழி இந்த இளைஞர்கள் எல்லாம் அழிஞ்சு சிதைஞ்சு வெளிநாடுகளுக்கும் எல்லாம் போகாம விட்டுருந்தோம்னு சொன்னா எங்கட நிலைகளை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எவ்வளவு மக்களா பெரிய இருப்போம் தெரியுமா? நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டோம். இன்னைக்கு ஒரு ரெண்டு லட்சம் மக்களை இழந்திருக்கிறோம், மூணு லட்சம் மக்களை இழந்திருக்கோம்னு சொன்னா அவியலால வேற வந்திருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஏழு லட்சம் மக்கள், பிள்ளைகள் குட்டிகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இளைஞரால அப்ப எட்டு லட்சம் பத்து லட்சம் மக்களை வந்து நாங்கள் இழந்திருக்கிறோம், ஒரு சந்ததியை இழந்துட்டோம். அப்படி நாங்கள் இழந்து கொண்டு இருக்கிற எங்கிட்ட வடுப்பட்ட ஆக்களா நாங்க இருக்க நீங்க அப்படி செய்யக்கூடாது. ஊடகங்கள் வந்து ஊடக தர்மத்தோட அந்த ஒவ்வொரு தடவை நீங்கள் யோசிக்கணும், செய்கிற ஊடகங்கள் வைக்க யோசிக்கணும். ஓகே, இது எங்கட எங்களுக்கு செய்தா எங்கட மக்களுக்கு தான் நல்ல நீங்க யோசிக்கணும்.
இது நான் ஊடகத்தை தான் நான் பொதுவாக சொல்றேன். சரி தம்பி சொல்லுங்க.
ஓ மற்ற வந்து இதுல ஓ மற்ற வந்து இதுல ஒரு இன்னொரு பதிவு உண்டுன்னா நான் ஒரு ஆழமா வைக்கணும். இப்ப சண்டை வந் எங்கட நாட்டுல வந்து போர் நடந்து, அதாவது எங்கட இனத்துக்கு எதிரான போர் ஒன்று நடந்து கிட்டத்தட்ட ஒரு தசாப்தம் கடந்து போய்க்கொண்டிருக்கிற நேரத்துல இந்த வடமாகாணத்துல தான் அதிகமா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த போதவஸ்து பொருட்கள்ற பாவனையும் போதவஸ்து டிரான்சாக்சனும் கூடுதலா நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி சொன்னான்னா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவங்கட செயல் வடிவம் இல்லாம, அதாவது அஹ், அரசாங்கத்தினாக இருந்தாலும் சரிதான், அல்லது இவங்கட கண்காணிப்பாளையோ சரி, அல்லது ஒரு என்ன சொல்றது அந்த அதாவது பாதுகாப்புல இருக்கிற நேவியிட சம்பந்தம் இல்லாம எப்படியுமே இது வந்து நாட்டுக்குள்ள உள்வராது.
ஆமா
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்ப பா பாதுகாப்பு நாட்டுல ஒரு யுத்தம் நிறைவடைஞ்ச பிறகு அந்த பாதுகாப்புக்கு இருக்கிற நாட்டை பாதுகாக்கிற வேறங்கட கடமை தான் அது, அந்த பாதுகாப்பை நடைமுறைப்படுத்துறது.
ஆமாம் ஆமாம்.
இப்ப அவங்கள மீறி வருதுன்னு சொல்லி சொன்னான்னா இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி நிரல் திட்டமும் நம்மட இனத்தை அழிவடைய வைக்கணும் என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள்ள தான் நடந்து கொண்டிருக்குது.
நோ, இது வந்து இப்ப வந்து இறங்குறது கடலால. இது வந்து கடலால தான் கூடுதலா வந்து விமானத்தால எந்த போதவஸ்தும் வேற இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும்.
ஓ கடலால வருது.
வாரம் முழுக்க கள்ளமா கடலால வருது. வந்து ஒன்றுள் வந்து ஒன்றுள் அஹ், அந்த கடலே யார் க- கடலுக்கு யார் இதுக்கு முதல் பொறுப்பா இருந்துச்சுனமோ வியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இவ்வளவு காலம் ஊடுருவுறதுக்கான காரணம். கொஞ்சம் நஞ்சமா வருது. ஆஹ் இங்க இருந்து தான் உற்பத்தி அங்கால தெற்குக்கு போற அளவுக்கு வருது. அப்ப காரணம் வந்து கடல். இந்த கடல்ல இருந்து தான் இதுல எல்லாம் செய்யப்படுது. அந்த கடல் வந்து அஹ், அதில் அந்த கடலின் பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தி இதுகளை தடுக்கணும். அதான் டாக்டர் வந்து இதுகள் எல்லாத்தையும் ஜோதிச்சு தான் அந்த கடல் சம்பந்தமா கிண்ட வலிக்கிட்டு இருப்பாரு. நீ இது சம்பந்தமான ஒரு இதுகள் வந்து அஹ், இது எங்கட தமிழ் பகுதிகளில் இதெல்லாம் தடுக்கப்படக்கூடிய மாதிரி இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் திரும்ப திரும்பவே யாழ் மாவட்டத்தில இருந்து அங்க அது ஒரு வியாபார தளம் மாதிரி மாறி இருக்கும் ஒரு காலத்துல.
வணக்கம் சுரேஷ். நான் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்.
வணக்கம்.
நான் மேக்ஸிமம் கிடைக்கிறது தேர்ட்டி செகண்ட். அந்த டைமுக்குள்ளே எனக்கு டைம் தருவோம், கோவிக்க கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் அப்படிதான் டக்குன்னு வருவேன். பிறகு இப்ப எந்த லீவு நாளைக்கு வந்து நான் உங்களோட தளத்தில் வந்து த- தளம் அஹ், ஓய்வு பெறும் வரைக்கும் நான் நிற்பேன்.
ஓம் ஆமாம், சொல்லு சொல்லுங்க ஆமி, சொல்லுங்க.
அதான் என்ன கொள்கை. அதான் இப்போ நான் மறந்துட்டேன். நான் அப்படியே நிற்பேன், வருவேன் திருப்பி. ஏன்னா நான் ஒரு சப்ஜெக்ட் எடுத்தேன்னு சொன்னா அதை டக்குன்னு கதைக்கணும் எனக்கு.
சரி சரி.
நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்.
ஏ ஏ அப்படித்தான் அப்படித்தான். அது நல்ல விஷயம். ஆமாம்.
நான் நான் டாக்டர் கொள்கை ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அந்த மினிட்ல அதை கதைச்சு போட்டு நான் போயிடுவேன். அது சகோதரர் இல்லாமல் எனக்கு தெரியும். நான் நிக்கிறேன், நான் அப்படியே கண்டினியூ கண்டினியூ பண்ணேன்.
ஹலோ ஹலோ, நான் பிள்ளை பிள்ளை நான் பேசுகிறேன்.
ம் அவ சில இதுகளுக்கு நாங்கள் போகிறோம் கதைக்கிறா கண்டு அதுக்குள்ளே மனம் கேட்கிற இல்லை.
என்ன சு
இதுகளெல்லாம் என்ன செய்யறது?
ஆண்டவனுக்கு தான்
சுரேஷ், நான் சொல்ல வெளிக்கிட்டதுண்டு.
சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க. இப்போ உங்களோட டைம் கதைங்க.
என்ன? ஓ, ஆமாம், என்னென்னு சொன்னால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இவ்வளவு காலம் அந்த பதவியை காட்டி கொண்டிருந்தது தான் கூடுதலான வேலை நடந்தது.
ம்
பதவி, பணம், இது ரெண்டாலேயும் தான் ஊழலே உருவாகினது.
ஆமாம்.
இப்போ அதை அந்த குப்பையை எடுக்கிறதுன்னு சொன்னால் எப்படி அது உடனே எடுத்து எடுக்க இயலாது.
ஓ
வடக்கிலேயும் சரி தெற்கிலேயும் சரி உ- உடனே எடுக்க முடியாது. ஒரு ஒன்றரை மாதம் தான் இவ்வளவு நாளும் இவ்வளவு காலம் வந்து எல்லாருமா உடனே அதை செய்து முடிக்க இயலாது. என்ன கொஞ்சம் ஆறு மாதமாவது போகும்
ம் அரசியல் குப்பைகள்.
அரசியல் குப்பைகளை அகற்றுறதுக்கு உடனடியாக.
இல்ல மற்றது இதுல என்ன ஒரு விஷயம் அக்கா அக்கா சொல்ற மாதிரி சொல்ற கருத்துக்கள் சரியன்னா மற்றது என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா இதுல தாங்க தாங்க அஹ், கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த அரசியல் பவர்களையும் வச்சு கொண்டு இதோடயே நாங்க உழைச்சி கொண்டு நாங்க எப்படியாவது முன்னுக்கு போயிடணும் என்ற ஒரு நோக்கத்தோட தான் இவங்கெல்லாம் பயணிக்கிறாங்களே ஒழிய மற்ற நம்மட நம்மட தமிழ் இனம், நம்மட ஒரு இனம், நம்ம இன்றைக்கு இவ்வளோ பாதிக்கப்பட்ட இனம், நம்ம இவ்வளோ பொருளாதாரத்தில் பின்னுக்கு நிற்கிறோம், கல்வியில பின்னுக்கு நிற்கிறோம், வசதி வாய்ப்பு பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் எல்லாத்துல எப்படி காய்ச்சி கொண்டு நிறைய பாரிய பிரச்சனைகளுக்குள்ள போகலாமண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கடந்த பிரச்சனை ஒன்றை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த மேய்ச்சல் தர பிரச்சனை, அதாவது கால்நடை உற்பத்தியாளர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ
நீங்கள் அந்த கால்நடையோட தெ- மிகவும் தெரிய தொடர்புபட்டால் அஹ் வடமாநிலத்தில் இருக்கிற கால்நடைகள்னா சரியான எண்ணிக்கையில அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இந்த அதிகமாக இருக்கிற கால்நடைகளுக்கு இன்னும் ஒழுங்கா ஒதுக்கப்படுற அந்த நிலம் கூடிய இன்னும் ஒது ஒழுங்கா ஒதுக்கி கொடுக்கப்படையில அவங்க வந்து பாரிய பிரச்சனைக்குள்ளெல்லாம் இருக்கிறாங்க இந்த கால்நடை அஹ், பராமரிக்கிறார்கள்.
ஆமாம்.
அப்படி இந்த சாதாரணமான அடிப்படை பிரச்சனைகளையே செய்து முடிக்க தெரியாத நம்மட தமிழ் அரசியல்வாதிகள் ஆஹ் அப்ப அவங்கள போய் நாங்க நேரடியா கேட்கறதுல எந்த இதுவும் இல்லைன்னா இவங்களை நம்ப போறதும் இல்லை. நாங்க இதுல ஒன்றே ஒன்றை தெளிவா விளங்கி கொள்ளணும். எங்களுக்கு இனிமேல் ஒரு ஆறுதல், ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒருத்தர் என்று சொல்லி சொன்னா அது எங்கட பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், ராமநாதன் அர்ஜுனாவை தவிர வேற அரசியல்வாதிகள்னா எந்த தனிப்பட்ட கருத்துல எனக்கு தென்படப்பட தென்படையில இவரை வச்சு கொண்டு தான் நாங்க நகர்த்தி கொண்டு போகணும்.
இப்ப ஓ இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்களோ அந்த கால்நடைகள் சம்பந்தமா கால்நடைகளா சம்பந்தமா சொன்னீங்களோ. அப்ப இதுல இருக்கிற ஆட்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பாருங்க, ஒரு பெரிய ஒரு கொடுமை ஒன்று அந்த கால்நடைகள் சம்பந்தமா இப்படி இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓமண்ணா.
ஒரு ஏழை விவசாயியின் அடிப்படை தேவை வந்து இப்ப வன்னி மாவட்டம், யாழ் மாவட்டம் எல்லாம் ஓரளவு அஹ், பக்கத்துல பக்கத்துலயாவது ஓரளவு ஆட்டோக்குள்ளேயாவது போகலாம். வன்னி மாவட்டம் வந்து ஒரு பெரிய பரப்பளவை கொண்ட இடம் வந்து இப்ப உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இப்ப நான் நான் பண்ண வச்சுக்கிறேன்னு சொன்னா எனக்குரிய வெட்டினரி ஆபீஸ் வந்து அதுல இருந்து ஒரு பை ப- எட்டு மைலுக்கு அங்கால இருக்குது, சரிதானே? அப்ப நாங்கள் வந்து இப்ப அங்க ஒரு சட்டத்தை நிலைநாட்டி இருக்கிறோம் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து நீங்கள் போன் பண்ணி சொல்லக்கூடாது, நேர்ல வரணும்னு சொல்லி. அப்ப எட்டு மைல் போய் நாங்க நேர்ல போய் சொல்லி ஒரு முறைப்பாடு ஒன்று சொல்லி போட்டு போய்ந்து வரணும். வந்து முடிய பிறகு அவியலுக்கு வந்து நாங்கள் ஒரு ஆட்டோ ஏதாவது அந்த டாக்டருக்கு வந்து நாங்கள் ஆட்டோ அல்ல ஒரு காரோ ஒரு டாக்ஸி ஒன்று, அதான் அங்களுக்கு இப்போ ஆட்டோக்கெல்லானே இருக்கும், அதை ஒன்றை காய பண்ணி விடணும். காய பண்ணி விட்டோம்னா அவியல் அதில் வருவீனா வந்து முடிய இப்போ இந்த ஆட்டோக்காரன் வெயிட்டிங் சார்ஜ் எல்லாம் கொடுத்து இவியல் இதெல்லாம் பார்த்து முடிய இவே சொல்லுவீனா மருந்து எழுதி தந்து கொண்டு போவீனா, நீங்கள் பிற மருந்து வந்து முடிய அடியும் கொண்டு சொல்லுங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு மாடு ஒரு வருத்தத்துல நிற்கும். அப்ப உட கொண்டு வராம இல்லை, போய் வண்டி கொண்டு வராம இல்லை. அப்ப திருப்பி வியலை கொண்டு போய் இவை சொல்ற இடத்துல கொண்டு போய் விடணும். அல்ல அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வியலை கொண்டு இறக்கி போட்டால் அந்த ஆட்டோ வெயிட்டிங் கூட கொடுத்தோன்னா அதுக்கு இறத்தால கொண்டு அவ கொண்டு வந்துட்டு கொண்டு போறதுக்கு இறத்தால இப்போ எங்கட பிரதேசங்கள் எல்லாம் எட்டாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு போயிடும். இப்போ இந்த மருந்து வந்து முடிய மருந்தை வண்டி போட்டு திருப்பி டாக்டருக்கு போய் நேரில் போய் அப்பாயின்மெண்ட்டை சொல்லி திருப்பி டாக்டர் அங்க இருந்து வர சொல்லி திருப்பி ஆட்டோவை கொடுத்து ஆட்டோவில இருந்து வந்து திருப்பி மருந்தை போட்டுட்டு திருப்பி ஆட்டோல கொண்டு வந்து விடுறேன்டா. ஒரு ஏழை விவசாயியால யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் வீட்டுல தங்கட ஒரு ஒரு ரெண்டு போத்தல் பால் அஞ்சு போத்தல் பாலையை பூ கொண்டே வித்து பிழைப்ப நடத்துற மூன்று லிட்டரை கொண்டே கடையில கொடுத்து பிழைப்பு நடத்துற குடும்பத்துக்கு இவ்வளவு செய்ய இயலுமா? ஆ முடியுமா? நான் உதத்தான் ஒருக்கா போட்டு கிழிச்சேன்னா நானூற்றி ஏழு போய் பாருங்க, வடகிழ காலேஜ் சங்கத்துல ஒரு தடவை இல்லை, அவ்வளவு சனம் ஆதரிச்சது. இதுக்கெல்லாம் யார் கேள்வி கேட்கிறேன்? அப்ப இப்படியான கேள்விகளை உங்களோட உங்க ஒரு ஒரு எம்பி மாதிரி இதுவரையும் போய் கேட்டு இருக்கிறீங்களா? அப்ப ஏன் அரசாங்கம் அரசாங்க சேவைன்றது ஏன்? ஆ அப்ப இவ்வளவு மக்களுக்கு அடிப்படை தேவையான, அதாவது கால்நடைகளுக்கு அடிப்படை தேவையான இந்த இதை கூட உங்களால செய்து கொடுக்குற ஒன்றுமே நீங்க கதைக்கிறீர்கள் இல்லையேடா அப்பா. இவ்வளவு காலம் கதைக்கே இல்லையே, பேசாம தானே போயிட்டு இருந்து பதினஞ்சு வருஷம் காலத்தை கொடுத்துட்டீங்க. இதெல்லாம் அவ்வளவு குறை தெரியும். இப்ப நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்க. கீழே ஒருத்தர் வந்து இல்லையேன்னு எழுதட்டும். ஏன்னா நான் பண்ண வச்சிருந்த நான் ஏழு வருஷம் அந்த டாக்டர் அந்த வெட்டினரி மே அவ்வளோ பேரே நான் வச்சு மேய்ச்சோன்னு இருக்கிறேன். அவ்வளோ பேருக்கும் சுரேஷ் அண்ணா தெரியும். வெட்டினரி ஆக்கள் அவ்வளோ பேர். இப்போ உங்களுக்கு தெரிய சாத்தியம் இல்லை, வெட்டினரி ஆக்களுக்கு தெரியும். போட்டு அவ்வளோ கிளிக்கிறேன் நான் வச்சு. அதுக்கண்டு சொல்லியே தளம் வச்சிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னா எங்களுக்கான உரிமையால் இல்லையா அங்க. இதெல்லாம் கதைக்கிறே இல்லை ஒன்றுமே எங்களுக்கு. அதான் சொன்னேன், ஒன்றுமே இல்லை, இது வரைக்கும் இல்லை. இப்போது ஒரு தமிழன் பிறந்தான், அவ்வளவுதான் நான் சொன்னேன். நீண்ட காலத்துக்கு பிறகு. சொல்லுங்க, வேதனையில தொடருங்க தொடருங்க.